Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு feedback video. நம்ம centre Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பீளமேட்டில் இருக்கோம். ஸோ எஸ்பெஷலி நம்ம வந்து ஸ்ட்ரோக்குக்கு நிறைய பேரை ட்ரீட் பண்ணுறோம். நிறைய பேர் ஒரு பர்டிகுலர் பீரியடில் ட்ரீட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு ரெக்கவரி அப்படிங்கிற ஃபீட்பேக்கை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ சாரோட நேம் பார்த்தீங்கன்னா, சார் நீங்களே சொல்லிடுங்க சார்.
என் பேர் ரங்கராஜ். நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறேன். நான் இன்னொரு 45 நாள் ஆகுது. சாரோட எக்ஸசைஸ் நிறைய நிறைய பார்த்துருப்பீங்க. அதனால் எக்ஸசைஸ் பற்றி யாருக்கும் குறை சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இருக்கிற இடம் ரூம் எல்லாம் காத்தோட்டம் நல்லா வசதியாக இருக்குது. நல்லா தூக்கம், நல்லா சாப்பாடு இருந்துச்சுன்னா பாதி வியாதி போயிடும் அப்படிம்பாங்க. அதனால் சார் வந்து அந்த அளவுக்கு நல்லா சாப்பாடு சாரோட வீட்லேயே ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அதனால் எல்லாம் சத்தான ஆகாரம் தான் கொடுக்குறாரு. அதே மாதிரி இங்கே பிசியோ இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து பிசியோ படிச்சுட்டு டிகிரி எடுத்தாலும் தான் சார் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சுருக்காரு. அதனால் சார் இருந்தாலும் இல்லைனாலும் ஆளுங்க வந்து நல்லா ஃபுல்லாக ரெக்கவரி ஆகிற மாதிரி ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறாங்க. நல்லா திருப்தியாக இருக்குது. நான் 45 நாள் ஆச்சு. நான் இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்புறேன். முழு மனசு திருப்தியோடு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ரொம்ப சந்தோஷம். நான் என்ன கேட்க வந்தேன்னு நினச்சதை அவர் ஒரே வார்த்தையிலே சொல்லிட்டாரு. உணர்ச்சி சொல்கிறேன்.
நான் யாருமே இது வரைக்கும் யாருமே சொல்லலை சார். ரூம்ஸும் சரி, ஃபுட்டுமே சரி, யாருமே இதுவரைக்கும் சொல்லவே இல்லை. எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
பரவாயில்ல, super, very good sir. So especially sir என்னோட இதை சொல்கிறாங்க. பட் எங்களோட ஹோல் டீம் ஒர்க்குனால சார் அடுத்த ஸ்டேஜுக்கு ரெக்கவரி ஆயிருக்காங்க. ஒரு பிஸ்னஸ் மேனு ஒரு ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா ரொம்ப நாள் இருந்து ஒரு இடத்துல கண்டினியூ பண்ண முடியாது. ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா அவங்கள வந்து அடுத்த லெவலுக்கு வீட்டில் கண்டினியூ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைப்போம். சார் அந்த மாதிரி தான் ஒரு 45 டேஸில் நம்மளால் என்ன மேக்ஸிமம் ரீச் பண்ண முடியுமோ ரீச் பண்ணிவிட்டு அவங்கள இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணுறோம். சார் என்னோட சைட்லேருந்து ஒரு 3 கேள்விகள். நீங்களும் நான் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க. நிறைய பேர் வந்து எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா, ஒரு ஸ்ட்ரோக் வந்துச்சு அப்படின்னா இம்மிடியேட்டாக அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணணும். ஒரு ரெக்கவரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தேடலே இருப்பாங்க, நம்ம அங்கே போனால் சரியாயிடுமா, இங்கே போனால் சரியாயிடுமா. நீங்கள் எங்கே வேணாலும் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஆனால் ஒரு நியூராலஜிஸ்ட்டு, ஒரு physiotherapist, இந்த ரீஹாபிலிட்டேஷன் டீமில் கரெக்டாக எந்த இடத்துல வேணாலும் எடுக்கலாம். பட் ஆனால் எவ்வளோ ஏர்லியராக எடுக்கிறீங்களோ அதுதான் ரொம்ப முக்கியம். சார் அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், ஏன்னா இந்த விஷயம் தான் நிறைய பேர்த்துக்கு தெரியல.
எனக்கு வந்து 9 மாதம் ஆச்சு சார். நான் வீட்டிலே வந்து பிசியோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு அரை மணி நேரத்துக்கு கொடுப்பாங்க. அப்புறம் அடுத்து 24 மணி நேரம் கழிச்சு தான் நான் வந்து எக்ஸசைஸுக்காக போவேன். ஸோ அதனால் என்னால் வந்து சரியாக ரெக்கவரி ஆக முடியலை. இங்கே வந்து காலையில் 3 மணி நேரம், சாயந்தரம் 2.5 மணி நேரம், ஒரு நாளைக்கு ஒரு 5.5 மணி நேரம் 6 மணி நேரம் எக்ஸசைஸ் நல்லா ப்ராப்பராக கொடுக்குறாங்க. அதனால் எனக்கு இப்போ சீக்கிரம் ரெக்கவரி ஆகிற மாதிரி எனக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ முக்கியமான விஷயமே இதுதான். ஒருத்தர் ரெக்கவரி ஆகணும் அப்படின்னா எவ்வளோ இயர்லியராக ரீஹாபிலிட்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ தான் அந்த இதுலேருந்து வெளியில் வர முடியும். எஸ்பெஷலி இந்த ஸ்ட்ரோக் வந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ரோக் வந்த பர்சனுக்கு மட்டும் ப்ராப்ளம் கிடையாது, அந்த ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்குமே பிரச்சனை. ஏன்னா ஒரு ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா அப்படியே அந்த குடும்பமே முடங்கி போயிடும். ஸோ அந்த குடும்ப பொருளாதார சூழ்நிலையிலேருந்து எல்லாமே முடங்கி போயிடும். ஸோ அதுலேருந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இறங்கி அந்த விஷயத்தை ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஒரு டீம் ஒர்க்காக செய்கிறோமோ அப்போ தான் அதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். சார், எங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணாங்க சார்?
நல்லா சூப்பராக பண்ணுறாங்க சார்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஸோ இதே மாதிரி மற்ற ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.